இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலரும் இந்திய நாட்டின் பாதுகாவலருமான புனித தோமாவின் திருநாளை நாம் இன்று விமரிசையாக கொண்டாடுகின்றோம். இறைவனின் அழைப்பை ஏற்று ஐயங்களை அகற்றி உலகிலே உள்ள அனைத்து மக்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்க கிறிஸ்துவின் விருப்பப்படி தன்னையே துறந்து தன்னுடைய தாயகத்தை விட்டு நமது மண்ணிலே வளர்ந்து கிறிஸ்துவின் உண்மையான விசுவாசத்தையும் நற்செய்தியும் போதித்து மறைபோதகராக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த புனிதரின் திருநாளை கொண்டாடும் இந்நன்னாளிலே நாம் அனைவரும் அவரை போன்று இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவ நம்பிக்கையை வாழ முயற்சி செய்வோம். இன்னல்கள், இடையூறுகள், சவால்களுக்கு மத்தியில் புனிதர் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவின் நற்செய்தியை முழுமையாக தனது மக்களுக்கு அளிக்க தன்னையே நிறைவாக அர்ப்பணித்தாரோ, அதே போன்று நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், நம்முடைய பணி வாழ்க்கையில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்பிக்கையின் மக்களாக இருந்து எதிர்நோக்குடன் முன்னேற முயற்சி செய்வோம். திரு அவையானது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த யூபிலி ஆண்டை கொண்டாட அழைக்கின்றது. நமது பாதுகாவலர் நமக்கு காட்டிய அந்த இறை நம்பிக்கையின் வழியில் நாமும் நடந்து எதிர்நோக்கின் மக்களாக மாற அவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவரின் ஆசி உங்களுடன் என்றும் தங்குவதாக.